aadi மாதம் கூழ் குடிக்க போகலாமா? நேற்று எங்கள் கோயிலில் கூழ் ஊற்றுனாங்க. அதோட vlog தான் இன்னைக்கு அப்லோட் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு aadi மாதம் ஸ்பெஷலாக எங்கள் கோயிலில் கூழ் ஊற்றுறாங்க. வாங்க போகலாம் எல்லாரும், ஓகேவா? வா, நாங்கள் எல்லாரும் தான் போக போகிறோம்.
வாங்க கூழ் குடிக்க போலாம்.
கூழ் குடிக்க போகலாம். சரி, வீடை பூட்டிட்டு போவோம். கிளம்பிட்டோம், அதனால் வீடை மட்டும் தான் பூட்டணும். வீடை பூட்டிடலாம். சரி, அவ்வளோதான். கோயிலுக்கு போய் கண்டினியூ பண்ணலாம் வீடியோவை. ஓகேவா? ஓகே, கிளம்பியாச்சு. நடந்து போயிட்டே இருக்கோம். வெளியில் கேட்டை பூட்டிட்டு ரோட்டில் தான் நடந்து போகணும். எல்லாரையும் மாதிரி ரோட்டில் தான். எங்கள் அம்மா முன்னாடி போயிட்டு இருக்காங்க. எங்கள் ஊர் கோயில் வழியாக தான் நாங்கள் நடந்து போனோம். பந்தல் போட்டதை பார்த்த உடனே தான் கோயில் கூட வரப்போகுதுன்னு ஒரு சந்தோஷமே வருது. போகிற வழி ஃபுல்லாக கோயில் கூட பற்றியே பேசிகிட்டே போயிட்டு இருந்தோம். இந்த கோயில் தான் கோயில் கூட டைமில் எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும் தெரியுமா? அப்படியே பேசிக்கிட்டே எங்கள் கோயிலுக்கும் வந்துட்டோம். நாங்கள் போவதுக்கு முன்னாடியே கூழெல்லாம் வச்சு முடிச்சிட்டாங்க. கூழை சீக்கிரம் வச்சு முடிச்சாச்சு. ஆனால் பூஜை நடக்க தான் ரொம்ப லேட் ஆயிட்டு. எப்படியோ கொஞ்ச நேரம் கழித்து பூசாரி வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு பேர் தான் பட்டை. பட்டை பிடிச்சது சரியில்லைன்னு எங்கள் அம்மா அதை உழைச்சிட்டு திரும்ப பட்டை பிடிச்சாங்க.
கிழிக்கிறாங்களோ தெரியல. சொன்னாங்க.
இங்க கீழே போட்டால் நல்லாயிருக்கும்.
இந்த இந்த சைஸில் கிழிக்கணும்.
ஆ ஆ
கூட ஒரு இலக்கு வைக்கணும்.
ஆ ஆ அது
இலக்கு கம்மியா இருக்கு.
ஆமாம், ரொம்ப கம்மியாக இருக்கு.
நான் அந்த முனை வந்து அப்படியே முடங்கி நின்றுடுதுல.
ஆ.
ஆரம்பிச்சாளா? நிவேதா, நீ ஒரு டான்ஸ் ஆடு.
ஆ,
டான்ஸ் ஆடிட்டு வருவோம், ஆடிடுவோம். அது வாங்க.
என்னதான் கூழை வாங்கி கிளாஸில் ஊற்றி குடித்தாலும் பட்டையில் ஊற்றி குடித்த சுகம் இருக்குமா? அதனால் பட்டை எடுத்துட்டு கூழை வாங்கி கிளம்பியாச்சு. நான் மட்டும் இல்லை, அங்கே உள்ள எல்லாருமே பட்டையில் தான் குடித்தோம். குடிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போகும்போது தான் பாத்திரத்தில் வாங்கிட்டு போனோம். நீங்களும் பட்டையில் கூழ், பைனி இதெல்லாம் குடிச்சிருக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லிடுங்க. சரி வாங்க கூழை குடிப்போம்.
கோயிலில் வச்சும் கூழ் குடிச்சிட்டு வீட்டுக்கும் பாத்திரத்தில் வாங்கிட்டு வந்துட்டோம். நிறைய மீதி கிடந்துச்சு, அதனால் வீட்டுக்கு நிறைய வாங்கிட்டு வந்துட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். டாட்டா.